அமெரிக்காவில் மூன்றாவது கட்சியை தொடங்குவது அபத்தம் என தொழிலதிபர் எலான் மஸ்க் கட்சி தொடங்கியது குறித்து ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் விமர்சனம் செய்துள்ளார். அமெரிக்காவில் இரு கட்சி முறைதான் இருந்து வருகின்றது. மூன்றாவது கட்சியை தொடங்குவது குழப்பத்தை அதிகரிக்கும். மூன்றாவது கட்சியை தொடங்குவது ஆபத்தானது என இது குறித்து ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் சமூக வலைதளத்தில் தெரிவித்துள்ளார். குடியரசுக் கட்சியுடன் நாங்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுள்ளோம். ஜனநாயக கட்சியினர் தங்கள் வழியை தவறவிட்டனர். ஆனால் அது எப்போதும் இரு கட்சி முறையாகவே இருந்து வருகின்றது. மூன்றாம் கட்சிகள் ஒருபோதும் வேலை செய்யவில்லை. கட்சி தொடங்குவது எலான் மாஸ்கிற்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் அது ஆபத்தானது என்று தாம் நினைப்பதாக கூறிய ஜனாதிபதி, அமெரிக்காவில் அவர்கள் ஒருபோதும் வெற்றி பெறவில்லை என்ற உண்மை இருந்த போதிலும் அவர் ஒரு மூன்றாவது அரசியல் கட்சியை தொடங்க விரும்புகின்றார் என தெரிவித்துள்ளார்.
Your reaction to Elon Musk starting a third party?
I think it's ridiculous to start a third party. We have a tremendous success with the Republican Party. The Democrats have lost their way, but it's always been a two-party system. And I think starting a third party just adds to confusion. It really seems to have been developed for two parties. Third parties have never worked. So he can have fun with it, but I think it's ridiculous.
CMR YouTube சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. காமெண்ட்ஸ் பகுதியில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க தவறாதீர்கள். முக்கிய செய்திகள், காணொளி தொகுப்புகள், நேர்காணல் என பலதரப்பட்ட அம்சங்களையும் உங்களுக்காக தருகின்றது CMR YouTube channel. CMR என்று சர்ச் செய்து எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களோடும் இந்த காணொளி தொகுப்புகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொளி தொகுப்புகளையும் தவறவிடாமல் பாருங்கள்.